அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் 754வது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை என்பது ஆகும். இன்றைய நிகழ்ச்சி Tirunelveli மாநகராட்சியில் அமைய பெற்றுள்ள ரோஸ்மேரி கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியின் சார்பில் NSS எனப்படும் நாட்டுப்பணி திட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட சிறப்பு முகாமின் போது கண்டித்தான்குளம் கிராமத்தில் 24/3/2005 அன்று பண்ணை பட்டதாரிகள் குழுமத்தின் சார்பில் வழங்கப்பட்ட சிறப்பு தொழில்நுட்ப உரையின் மறுபதிவு ஆகும். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம். பனை ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட மரமாக கருதப்படுகிறது. ஆதிகால மனிதர்களால் உலகெங்கிலும் மனித மூலம் இடம் பெயர்ந்து சென்ற இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு பரவலாக்கம் செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. தற்காலத்தில் பனை ஆசிய நாடுகளான India, Ilangai, Indonesia, Malaysia, Thailand, Myanmar, Vietnam, China போன்ற நாடுகளிலும் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளிலும் காணப்படுகிறது. KVIC எனப்படும் Khadi and Village Industries Commission என்ற அமைப்பின் மூலம் எடுத்த கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் சுமார் 10.2 கோடி பனை மரங்கள் உள்ளன. இவற்றுள் 5 கோடி பனை மரங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே உள்ளதாக அறிய வருகிறது. தமிழகத்தில் 50% பனை மரங்கள், அதாவது 2.5 கோடி பனை மரங்களுக்கு மேல் தென்காசி, Tirunelveli, தூத்துக்குடி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களிலும், மேலும் சேலம், நாமக்கல், சென்னை, செங்கல்பட்டு, சிவகங்கை போன்ற மாவட்டங்களிலும் காணப்படுகின்றன. இதர மாவட்டங்களில் 30% பனை மரங்கள் மட்டுமே காணப்படுகின்றது என தெரிய வருகிறது. அகில இந்திய அளவில் தமிழகத்தை தவிர்த்து கேரளா, கோவா, மும்பை, குஜராத், வெஸ்ட் பெங்கால், ஒரிசா ஆகிய மாநிலங்களிலும் பனை மரங்கள் காணப்படுகின்றன. எனவே தான் 1978ஆம் ஆண்டு தமிழக அரசு பனையை மாநில மரமாக அறிவிப்பு செய்தது. பனை மரம் தமிழகத்தின் அடையாளம் என்றால் மிகையாகாது. இதனை மரங்களின் காமதேனு என்றும், பூலோக கற்பகதரு என்றும், கற்பக விருட்சம் என்றும் அழைத்து போற்றுகின்றனர்.
கம்போடியா நாட்டின் தேசிய மரம் பனை மரமே ஆகும். பனை மர வகைகள் அரக்கேசியே எனப்படும் பாக்கு மர வகையை சார்ந்தது ஆகும். கமுகு, தென்னை, ஈச்சமரம், பேரீச்சை, அழகு பனை வகைகள் அனைத்தும் இந்த மர வகை குடும்பத்தையே சேரும். இதன் கீழ் வரும் பொராசஸ் எனப்படும் பேரினத்தை சார்ந்த இந்த வகை பனை மரங்கள் பொராசஸ் ஏத்தியோப்பம் எனப்படும் ஆப்பிரிக்க பனை, பொராசஸ் ஏகியசி எனப்படும் மேற்கு ஆப்பிரிக்க பனை, பொராசஸ் பிளாபலிஃபர் எனப்படும் ஆசிய பனை, பொராசஸ் கெய்னியானன்ஸ் எனப்படும் நியூ கினியா பனை, பொராசஸ் மடகாஸ்கரியன்சிஸ் எனப்படும் மடகாஸ்கர் பனை, பொராசஸ் சாம்பிரனன்சிஸ் எனப்படும் சாம்பிரன்சிஸ் பனை என பல வகைப்படுகிறது. பனை வகையில் மொத்தம் 34 வகை பனைகள் உள்ளன. அவை ஆண் பனை, பெண் பனை, கூந்தல் பனை, தாளிப்பனை, குமுதிப்பனை, சாற்றுப்பனை, ஈச்சம்பனை, ஈழப்பனை, சீமைப்பனை, ஆதம்பனை, திப்பிலிப்பனை, உடலற்பனை, கிச்சிலிப்பனை, குடைப்பனை, இளம்பனை, கூரைப்பனை, இடுக்குப்பனை, தாதம்பனை, காந்தம்பனை, பாக்குப்பனை, ஈரம்பனை, சீனப்பனை, குண்டுப்பனை, ஆலம்பனை, கொண்டைப்பனை, ஏரிலைப்பனை, ஏசருப்பனை, காட்டுப்பனை, கதலிப்பனை, வலியப்பனை, பாதப்பனை, அலகுப்பனை, நிலப்பனை, சனம்பனை என்பவை ஆகும். இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் காணப்படும் பனை வகைகள் ஆசிய வகை பனை வகையே ஆகும். இதனை கள்ளுப்பனை, சர்க்கரை பனை, கம்போடியா பனை எனவும் அழைக்கின்றன. பனைகளின் பயன்களை பொறுத்தவரையில் பனை மரத்தின் அனைத்து பகுதிகளும் பல்வேறு வகையில் மனிதனுக்கு பயன்பட்டு வருகின்றன. பனை மரத்தின் தடி உத்தரம் செய்திடவும், கதவு, நிலை, ஜன்னல் போன்றவை செய்திடவும், கட்டில் செய்திடவும், வீட்டின் கூரை அமைத்திடவும், வீட்டில் தூண் அமைத்திடவும், வீடு கட்டவும் பயன்பட்டு வந்துள்ளது. அதை போல பனை இலையை பொறுத்தவரை பனை ஓலை, பனை ஓலைப்பெட்டி, சிப்பம் கட்டும் பெட்டி, குடிசை கூரை, அழகு பொருட்கள், பேக்கிங் மெட்டீரியல், அதாவது பொதிந்திட பயன்படுகின்றன, ஏடு செய்திட பயன்படுகின்றன, கூடை செய்திட பயன்படுகின்றன, தொப்பி போன்ற அலங்கார பொருட்கள் செய்திடவும் பயன்படுகின்றன. பனை நாரை பொறுத்தவரையில் பழங்கால கட்டில்கள் செய்திடவும், பாய்கள் முடைந்திடவும், கயறு திரித்திடவும், உரமாகவும், கைவினை பொருட்கள் செய்திடவும், தும்பு எனப்படும் கழிவு பொருள் மக்கி எருவாகவும் பல்வேறு விதங்களில் பயன்பட்டு வந்துள்ளன. பனையில் பூக்கும் பூவானது நுங்கு எனப்படும் இளம் பனம் பழமாகவும், அதில் இருந்து கிடைக்கும் கள், பதநீர், கூப்பதனி, கற்கண்டு, கருப்பட்டி, வெல்லம் ஆகிய பல்வேறு பரிணாமங்களில் மனிதனுக்கு பயன்படுகின்றன. பனம் பழத்தை பொறுத்தவரையில் பழமாகவும் கிழங்காகவும், கிழங்கில் தவன் எனப்படும் பகுதியாகவும் அழகு சாதனம் செய்திடவும் பயன்படுகின்றன. பனம் இலை மட்டையை பொறுத்தவரையில் இது விறகாகவும் அடையாளத்திற்கு ஊன்றப்படும் தப்பை குச்சியாகவும் பயன்படுகின்றது. மொத்தத்தில் சுமார் 800 வகையான பயன்பாடுகள் பனை மரத்தில் இருந்து மனிதனுக்கு கிடைக்கின்றன. பனை மரங்களின் குணாதிசயங்களை பொறுத்தவரையில் இது வறட்சியை தாங்கி வளரும் தன்மை கொண்டது. ஆண் மற்றும் பெண் ஆகிய பனை மரங்கள் தனித்தனியாக உள்ளன, டயேசியஸ் என்பார்கள். இது 100 முதல் 120 அடி உயரம் வரை வளரும் தன்மை கொண்டது. மேலும் இது 120 ஆண்டுகள் சராசரியாகவும் அதிகபட்சமாக 600 ஆண்டுகள் வரையிலும் வளர்ந்து சாதனை படைத்துள்ளது என்றால் மிகை ஆகாது. பனை மரத்தின் வேர் 100 முதல் 300 அடி ஆழம் வரை சென்று மண்ணை இறுக பிடித்து மண் அரிப்பு ஏற்படுவதை தடுக்கின்றது. எனவே இதனை ஏரி, குளம், ஆறு, கடற்கரை ஓரங்கள் ஆகிய இடங்களில் தடுப்பு அரணாக பனை மரங்களை வளர்ப்பதும் உண்டு. மேலும் இது தண்ணீரை பிடித்து வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதன் அருகில் உள்ள பயிர்களுக்கு கொடுக்கும் தன்மையும் கொண்டது ஆகும். பனை மரத்தின் பூ மற்றும் பாலை ஜனவரி முதல் மார்ச் மாதங்களில் 10 முதல் 15 வரை வயதுடைய மரங்களில் கிடைக்கின்றன. இந்த பூவை வெட்டி பக்குவப்படுத்தினால் அதிலிருந்து பதநீர் 2 முதல் 3 லிட்டர் வரை ஒரு நாளைக்கு ஒரு மரத்தில் கிடைக்கின்றது. சுமார் 4 மாதங்கள் வரை இது கிடைக்க வாய்ப்புள்ளது.
அதே போல அந்த பூக்களை காயாக விட்டால் 180 முதல் 250 காய்கள் வரை ஒரு ஆண்டுக்கு ஒரு மரத்தில் இருந்து கிடைக்கிறது. இந்த பதநீரிலிருந்து கருப்பட்டி செய்தால் சுமார் 25 முதல் 50 கிலோ வரை ஒரு மரத்தில் இருந்து ஒரு ஆண்டில் ஒரு பருவத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பனை பொருட்கள் வெளிநாடுகளான America, Britain, Germany, Italy, Belgium, France, Australia, Japan போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு அதன் மூலம் நாட்டுக்கு 200 கோடி ரூபாய் அளவில் வருடத்திற்கு அந்நிய செலாவணி கிடைக்கின்றது என்றால் மிகையாகாது. மேலும் பனையை பொறுத்தவரையில் இது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு தளமாகவும் பயன்படுகிறது. விவசாயம் மற்றும் கைத்தறிக்கு அடுத்ததாக அதிக வேலை வாய்ப்பு உள்ள ஒரு தொழில் என்றால் பனை தொழில் ஆகும். 1985-86 கணக்கீட்டுப்படி சுமார் 6.95 லட்சம் வேலை வாய்ப்புகளை இந்திய அளவில் பனை மரங்கள் உருவாக்கியுள்ளன. குறிப்பாக தமிழகத்தில் 5.87 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. இத்தகைய இவ்வளவு பயன்கள் மிக்க பனை மரங்களை பேணுவோம், பேணி காப்போம், அதிக அளவில் நட்டு பயனடைவோம். நன்றி, வணக்கம். ரோஸ்மேரி கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் தொகுப்பையும் சில பட காட்சிகளையும் காணலாம். பனை மரங்களின் காட்சி. பெண் பனை பழ குலைகள், நுங்கு அல்லது பனம் பழ குலைகளுடன் பறிக்கப்பட்ட நொங்கு, அதிலிருந்து நொங்கு எடுக்கப்படுகிறது. இதனை ஐஸ் ஃப்ரூட் எனவும் கூறுவார்கள். பனம் பழம், பனம் பழ கொட்டை மற்றும் அதனை சுற்றி இருக்கும் நார்ப்பகுதி. பனம் கிழங்கு தோட்டத்திலிருந்து மண்ணிலிருந்து எடுத்து வைக்கப்பட்டுள்ளன. ஆண் பனை ஆண் பனையின் பூக்கள் நீள வடிவத்தில் இன்ஃபிளாரசன்ஸாக இருக்கும். இது ஒரு ஆண் பூ. இதில் உள்ள இந்த குலையில் ஆண் பூக்கள் ஒட்டி கொண்டு இருக்கின்றன. இது பதநீர் கலையம். பனையிலிருந்து பதநீர் கொள்முதல் செய்யப்பட்டு எடுக்கப்பட்டு கீழே வைக்கப்பட்டுள்ளது.
24/3/2025 அன்று ரோஸ்மேரி கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி சார்பில் கண்டித்தான்குளம் என்ற கிராமத்தில் வைத்து நடத்தப்பட்ட நேஷனல் சர்வீஸ் ஸ்கீம் NSS சிறப்பு முகாம் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பனை மற்றும் பனை மரத்தின் பயன்கள் மற்றும் அதன் முக்கியத்துவம் தொடர்பான தகவல்கள் அந்த மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. பனை மரத்தின் ஆரம்பகால தகவல்கள், இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்களில் பனை சாகுபடி செய்யப்படுகிறது, உலக அளவில் பனை மரங்கள் எங்கெங்கு காணப்படுகின்றன, தமிழகத்தில் எந்த மாவட்டங்களில் பனை மரம் அதிக அளவில் காணப்படுகிறது போன்ற தகவல்கள் கல்லூரி மாணவிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது.
பனை மரத்தினால் ஏற்படும் பயன்கள் மற்றும் பனை மரத்தில் செய்யப்படும் மதிப்பு கூட்டு பொருட்கள் போன்ற தகவல்களும் வழங்கப்பட்டன. Tirunelveli மாநகராட்சியில் அமைந்துள்ள இந்த கல்லூரியில் பயிலும் மாணவிகள் பலர் கிராமப்புறங்களிலிருந்து வருவதால் பலருக்கும் பனை பற்றிய விழிப்புணர்வு ஏற்கனவே இருந்தது. இருப்பினும் அவர்களுக்கு கூடுதல் தகவல்கள், பனை மரத்தை பற்றிய முழு தகவல்களும் தெரிவிக்கும் வண்ணம் இந்த பயிற்சி நடத்தப்பட்டது.
பனை மரம் பற்றிய படக்காட்சியும் அனைவருக்கும் போட்டு காண்பிக்கப்பட்டது.
நிகழ்ச்சியில் கிராமத்தில் உள்ள இதர ஓரிரு ஆர்வமுள்ள விவசாயிகளும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி கண்டித்தான்குளம் கிராமத்தில் உள்ள கிறிஸ்தவ தேவாலய வளாகத்தில் வைத்து நடைபெற்றதால் அந்த தேவாலயத்தின் முதல்வரும் நிகழ்ச்சி அந்த தேவாலயத்தின் பணியாளரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.
நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த திட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் செல்வராணி உதவி பேராசிரியர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள்.